எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல விக்ரம் பிரபு அவருடைய நடிப்பில் வெளிவந்திருக்கிற சிறை அப்படிங்கிற படத்துடைய ரிவ்யூ என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். சிறை இந்த படத்துடைய ஒன்லைன் என்னன்னா, விக்ரம் பிரபு இந்த படத்துல கான்ஸ்டபிளா நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு வேலூர் சென்ட்ரல் ஜெயில இருந்து சிவகங்கை கோர்ட்டுக்கு ஒரு கைதியை எஸ்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்படுது. ஸோ இந்த டிராவல்ல விக்ரம் பிரபுவுக்கும் அந்த கைதிக்கும் இடையில நடக்கிற சில கான்வர்சேஷன்ஸ், அந்த கைதி யாரு, கைதியுடைய பேக்ட்ராப் என்ன, கைதி ஒரு கொலை பண்ணியிருக்கான், அது யாரை பண்ணா, எதுக்காக பண்ணா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ், அந்த கைதினால விக்ரம் பிரபுவுக்கு ஒரு பிரச்சனை வருது. ஸோ அந்த சேலஞ்சை விக்ரம் பிரபு எப்படி வந்துட்டு எதிர்கொண்டாரு, கடைசியில கைதியுடைய ஒரு இஷ்யூவை வந்து விக்ரம் பிரபுவை சார்ட் அவுட் பண்றாரு. இதுதான் இந்த படத்தினுடைய ஒன் லைன். ஒரு படத்துடைய ப்ரீ கிளைமேக்ஸோ ஆர் ப்ரீ இன்டர்வல் எப்படி ஒரு ஆக்ஷன் பிளாக் இருக்குமோ அப்படி ஒரு ஆக்ஷன் பிளாக்கை வந்து ஸ்டார்டிங்ல ஓபன் பண்ணிடுறாங்க. அது இந்த படத்தினுடைய ஒரு எதிர்பார்ப்பை ஆரம்பத்திலே வந்துட்டு ஆடியன்ஸ் வந்து சீட் எட்ஜில் உட்கார வைக்கிற அந்த விஷயம் வந்துட்டு சூப்பராக இருந்தது. ஒரு போலீஸ்காரனுக்கு அவனுடைய மேலதிகாரிகள்னால அவனுக்கு டியூட்டியில நடக்கிற ப்ரெஷர்ஸ், ப்ராப்ளம்ஸ் அண்ட் இதை தாண்டி ஒரு கைதினால அவனுக்கு ஏற்படுற பிரச்சனைகள், அந்த கைதியை நீதிமன்றத்துக்கு கொண்டு போறப்போ உள்ள வெளியே நடக்கிற பாலிடிக்ஸ், இப்படி ஏகப்பட்ட பாலிடிக்ஸை ரியாலிட்டிக்கு ரொம்ப நெருக்கமா எடுத்திருக்கிறதால இந்த படம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாவே கனெக்ட் பண்ணிக்க முடியுது. விக்ரம் பிரபுடைய நடிப்பு, அவர் ஆல்ரெடி வந்து டானாக்காரன்லேயே வந்துட்டு ஒரு ஆயுதப்படை பயிற்சி தளத்துல பயிற்சி பெற ஒரு போலீஸரா வந்துட்டு அவர் நடிச்சிருப்பாரு. அதுலயே அவருடைய நடிப்பு வந்துட்டு சூப்பரா இருந்தது. அதே படத்துக்கு கதை, திரைக்கதை, டைரக்ஷன் பண்ண தமிழ் தான் இந்த படத்துக்குமே வந்து கதை பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிராக்டிஸ் பண்ற ஒரு போலீஸ் பையன்னா இதுல வந்துட்டு ஒரு ஏட்டையாவா ஒரு கான்ஸ்டபிளா இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஆபீசரா நடிச்சிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப சூப்பரா அந்த கேரக்டர் வந்து சூப்பரா போர்ட்ரேட் பண்ணிருக்காங்க. விக்ரம் பிரபுவோடைய ஆக்டிங் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நெருக்கமா ரெண்டு நியூ ஃபேசஸ் பாத்தீங்கன்னா இந்த படத்தை ஒரு பில்லர் மாதிரி தாங்கியிருக்காங்க. ஒருத்தவங்க ஹீரோ அக்ஷய், இன்னொருத்தவங்க ஹீரோயின் அனிஷா. ஸோ இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா போலீஸு இந்த கோர்ட் டிராமா அப்படின்னு சொல்லிட்டு கதை ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லவ் ஸ்டோரி கிராமத்துல ஏர்லியர் 2000ஸ்ல இருந்த அந்த ஹிந்து முஸ்லீம் அவங்களுக்கு இடையில நடந்த அந்த மத பிரச்சனையை வச்சு நடக்கிற அந்த லவ் ஸ்டோரி பேக்ட்ராப்ல இவங்களுடைய நடிப்பு வந்துட்டு சூப்பரா இருந்தது. பட் அவங்க ரெண்டு பேருடைய நடிப்புல என்னமோ லைட்டா ஒரு மலையாள வாசனை அடிச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏர்லியர் 2000ஸ்ல தமிழ்நாட்டில் நடந்த ஒரு பாம் பிளாஸ்ட்னால ஹிந்து முஸ்லீம் இவங்களுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிரிவினை ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த பிரிவினை பாத்தீங்கன்னா ஒரு அக்யூஸ்டு முஸ்லீமா இருந்தா அவனை பார்க்குற விதம் ஒரு மாதிரியும், அதே முஸ்லீம் ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்தா கூட அவனை பார்க்குற ஒரு விதமும் பாத்தீங்கன்னா அங்க அந்த டைம்ல இருந்த அந்த மக்களுடைய மனநிலையை வந்துட்டு ரொம்ப அழகா நிறைய இடங்கள்ல அங்கங்க தூவிருக்காங்க. இந்த படத்தை நீங்க பாக்குறப்போ நெக்ஸ்ட் சீன் இதுதான் வரப்போகுது, இப்படிப்பட்ட சீன் ஏகப்பட்ட தமிழ் சினிமால பார்த்துட்டோம் அப்படின்னு நீங்க ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருந்தா அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை உடைக்கிற மாதிரி கதை பாத்தீங்கன்னா வேற ஒரு ட்ராக்ல வந்து டிராவல் பண்ணும். ஸோ அதுதான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பிளஸ் நான் நினைக்கிறேன். ஸோ அது பாக்குற ஆடியன்ஸை என்னடா அது நம்ம ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணா கதை வேற ஒரு ட்ராக்ல டிராவல் பண்ணுது. ஸோ அந்த ட்ராக்குமே பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணுது. அதுவும் ரசிக்கிற மாதிரி அவங்க ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்கிறதால இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஒருத்தன் ஒரு கொலை பண்ணிட்டானா அவனுக்கு அந்த கொலையில என்ன சம்மந்தம் இருக்கு அப்படிங்கிறத விசாரிச்சு அவனுக்கு கொடுக்க வேண்டிய நியாயமும் சரி இல்லை தண்டனையும் சரி ஒரு பர்டிகுலர் டியூரேஷனுக்குள்ள கொடுக்கணும். காலம் தாழ்த்தி கொடுக்கப்படுற தண்டனையும் சரி நியாயமும் சரி அந்த காலத்துல கொடுக்கலன்னா வந்துட்டு வேஸ்ட். ஒருத்தன் வாழ வேண்டிய வயசையெல்லாம் விட்டுட்டு வாழ்க்கையே வேண்டாம்னு சொல்லிட்டு வெறுத்து வாழ்க்கையை ஒதுக்குறப்போ அப்ப கொடுக்கப்படக்கூடிய ஜட்ஜ்மெண்ட் எதுக்கு? ஸோ அந்தந்த ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்தந்த டைம்ல கொடுக்கணும். எத்தனை மக்கள் தப்பே பண்ணாம கோர்ட்டு படிவாசல வந்துட்டு ஏறி இறங்கிட்டு இருக்கிறாங்க. எப்போ போனாலும் வாய்தா வாய்தா வாய்தான்னு சொல்லிட்டு அந்த கேஸை ட்ராக் பண்றதால தான் வந்து ஆப்போசிட் பார்ட்டிஸ் இருக்காங்க. ஸோ தப்பு பண்ணவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. தப்பே பண்ணாத ஒருத்தன் வாய்தா மேல வாய்தா வாங்கி அவன் வாழ்க்கையை வெறுக்கிற மாதிரி வந்துட்டு இன்னைக்கும் 2025லயும் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை தான் பேஸா வச்சுட்டு 2000த்திலேயே இப்படி ஒரு ஸ்டோரி நடந்திருக்குது அப்படிங்கிற ஒரு பேக்டிராப்ல பண்ணியிருக்க படம் தான் சிறை. இது ஜஸ்ட் ஒரு கிளாஸ் படம் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லிட முடியாது. இது வந்து பாத்தீங்கன்னா மனித உணர்வு, சமூக உணர்வு, நீதிமன்ற நியாய அநியாயங்கள், இப்படி எல்லா ஆங்கிளையும் வந்துட்டு எல்லா விஷயங்களையும் வந்துட்டு அங்கங்க டச் பண்ணியிருக்க ஒரு படமா இருக்கு. படத்தினுடைய பேஸ் ஒரு போலீஸ் ஸ்டோரியா இருந்தாலும் ஏர்லி 2000ஸ்ல இருந்த ஆயுதப்படை பயிற்சி தளம், அப்ப இருந்த டெக்னாலஜி, அப்ப இருந்த போன் வசதிகள், பஸ்ஸஸ், அப்ப இருந்த மக்களோட மனநிலைமை, போலீஸுடைய மனநிலைமை, நீதிமன்றத்துல கோர்ட்ல இருக்கிற நீதிமன்றத்துல இருக்க ஜட்ஜோடைய மனநிலை, இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு அழகான லவ் ஸ்டோரி, அந்த ஒரு கிராமம், அதனுடைய பின்னணி, ஹிந்து முஸ்லீம் பிரச்சனை, அங்க இருந்த சில விஷயங்கள், அதை அங்கங்க தூவி இருக்கிற விதம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் ஏர்லி 2000ஸ்ல நடந்த விஷயத்தை அங்கங்க டச் பண்ணிருக்கிறதால இந்த படம் ஈஸியா இப்ப பாக்குற மக்களுக்குமே வந்துட்டு ரிலேட் பண்ணிக்கலாம். ஸோ ஓவரால் சிறை இந்த வருஷத்துடைய எண்டில் வந்திருக்கிற ரீவாட்சபிளுக்கு ஒர்த்தான தரமான திரைப்படம்.